வணக்கம் மக்களே, நம்ம உடுமலைப்பேட்டையிலிருந்து சிவகாசிக்கு இமய ஸ்ரீ இமய கிருஷ்ணா கிராக்கர்ஸ்க்கு பட்டாசு வாங்க வந்திருக்கிறோம். ஃபைனலாக என்ன பட்டாசு வாங்க, என்ன டைப்பில் பட்டாசு வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஒன்று கிஃப்ட் பாக்ஸா இல்லை ஃபேமிலி பேக்கான்னு. ஃபைனலாக ஃபேமிலி பேக் முடிவு பண்ணியாச்சு. த்ரீ தௌசண்ட் ஃபேமிலி பேக். அதில் என்னென்ன பொருள் இருக்குது எல்லாமே நமக்கு பேக் பண்ண போகிறாங்க. கண் கூட பேக் பண்ணி நான் அப்படியே நான் கொரியர் போட போகிறேன், சாரி பார்சல் போட போகிறேன். நான் ஊரில் போய் எடுத்துப்பேன்.
உங்களோட packing three thousand family packing உங்களுது இப்போ ரெடி பண்ணுறோம்.
சரிங்கண்ணா, சரிங்க, சரிங்கண்ணா,
ஆ மொத்தம் பொருள் வந்து நாற்பத்தி ரெண்டு ஒன்று ஆஃபர், அதில் ஒரு ஆஃபர், மொத்தம் ஆஃபரை சேர்த்து நாற்பத்தி மூணு பொருளுங்கண்ணா.
சரிங்கண்ணா. என்னென்ன பொருள்னு சொல்லுங்கண்ணா, அப்படியே அடுக்கிட்டேன்.
அண்ணா ரெண்டே முக்கால் குருவி அஞ்சு பாக்கெட்.
சரிங்க, அஞ்சு பாக்கெட். ஓகேண்ணா.
அண்ணா மினி பேட்.
மினி பேட்டுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
எப்படிங்கண்ணா சூப்பராக இருக்குமாண்ணா? இந்த இந்த வருஷம் வந்துச்சா இல்லை போன வருஷம் வந்ததுங்களாண்ணா?
ஷூ
இது சரிங்க, ஓகே, சூப்பராக இருக்குங்க.
இது போன வருஷம் வந்ததுங்கண்ணா. சூப்பராக இருக்குங்கண்ணா, கலர்ஃபுல்லாக இருக்குங்கண்ணா. ஆ அது கூட குழந்தைங்களுக்காண்டி ஒரு த்ரீ டி கிட்டு உள்ள கிஃப்டாக கொடுத்துருக்காங்கண்ணா இந்த பேட்டுக்காரங்க, பேட் கம்பெனிக்காரங்க.
ஓகேங்கண்ணா, ஓகேங்க. ஓ ஓகேண்ணா, ஓகே, ஓகேங்கண்ணா.
ஓகேங்களாண்ணா. நம்ம ஐஎன்ஆர்ஸ் பிராண்டில் வந்து டான்சிங் பீகாக்.
டான்சிங் ரோஸ் மாதிரி டான்சிங் பீகாக்ண்ணா.
ஆமாங்கண்ணா, மல்டி கலரில் வருங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஆ ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டருங்கண்ணா.
ஆமாண்ணா,
பறக்குண்ணா.
பறக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா,
தேர்ட்டி ஷாட் மல்டி கலர்ண்ணா,
சரி, சூப்பருங்கண்ணா. இதெல்லாம் ஹை ஹை ஷாட் தாண்ணா.
ஹை ஷாட் தாண்ணா.
Okay okay.
சில்ட்ரன்ஸ்க்காண்டி five in one matches.
Five Pokemon Pokemon
Ah four Pokemon. Ah one பாக்ஸ்ண்ணா.
one box. ஓகேண்ணா.
ரெண்டு இன்ச்சு பைப்புங்கண்ணா, ஒரு பாக்ஸுங்கண்ணா.
பைப்புங்களாண்ணா?
ஆமாம், அவுட் அவுட் ஸ்கை ஷாட்ண்ணா.
ஓ ஓகேங்கண்ணா. தண்ணி வருங்களாண்ணா?
தண்ணி வராதுங்கண்ணா.
சரி, பைப்புன்னு சொன்னீங்களா?
ஆ
சும்மா ஊர் காம.
அண்ணா ஜெல்லி பென் கேண்டில்ண்ணா ஒரு பாக்ஸ்ண்ணா, மல்டி கலரில் வருங்கண்ணா.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
ம் ரோல் காப்புங்கண்ணா.
ரோல் கேப்புங்களா?
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
கவுபாய் டைப்பில் வருது. சரிங்கண்ணா.
ம்
சுட்டு தள்ளிட வேண்டியதாண்ணா.
ஆமாங்கண்ணா. பட்டர்ஃப்ளைங்கண்ணா.
பட்டர்ஃப்ளைங்களா?
ஆமாங்கண்ணா.
பறந்துடுமாண்ணா?
பறக்கும்ண்ணா, கண்டிப்பாக பறக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா,
ம் கோல்டு பிஜிலிங்கண்ணா, ரெட் பிஜிலிங்கண்ணா.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா,
இருங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா. அருமையாக சவுண்டு நல்லா சூப்பராக இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ம் கிட்கேட்டுங்கண்ணா, எலக்ட்ரிக் ஸ்டோனுங்கண்ணா.
பழைய காமெடி தான் இருந்தாலும் சொல்லிக்கிறீங்க, சொல்லிக்கிறேன்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாண்ணா.
அடிச்சா நிற்குமாண்ணா?
கலர் ஜேம்ஸுங்கண்ணா.
ஜேம்ஸுங்க.
ஆமாங்கண்ணா.
இதுண்ணா?
இது ஃபைவ் பீஸ் இருக்குங்கண்ணா, ஃபைவ் ஃபைவ் கலராக இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா, சரிங்க, சரி.
ஆ
சரி.
மூன்றரை லட்சுமிங்கண்ணா.
மூன்றரை லட்சுமி.
ஆமாங்கண்ணா.
மூன்றரை மணி தேவைடிக்குங்களா?
அப்படி இல்லைங்கண்ணா, எந்த டயத்துலையும் வெடிக்குங்கண்ணா.
அது சும்மாண்ணா.
ஆமாங்கண்ணா.
ம் ம்
அண்ணா அஞ்சு இஞ்சு கும்கிண்ணா, கும்கி ஒரு பாக்கெட்ண்ணா.
ம் சரிங்க. கும்கி.
ஆமாங்கண்ணா.
ஆ சூப்பர்ண்ணா.
ஸோ ஆறு இஞ்சு பாகுபலிங்கண்ணா.
பாகுபலி.
ஆ ஒரு பாக்கெட்டுங்கண்ணா.
கட்டப்பா இருக்காராண்ணா?
இருக்காருங்கண்ணா. கோல்டன் ஸ்டார் பென்சிலுங்கண்ணா.
கோல்டன் ஸ்டாருங்களாண்ணா?
ஆமாம், கோல்டன் ஸ்டார் பென்சிலுங்கண்ணா.
சரிங்கண்ணா. இது நல்லா இருக்குண்ணா அது கோல்டன் ஸ்டாரு.
ஆ சூப்பராக இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
மெர்க்குரி டார்ச் லைட்டுங்கண்ணா.
மெர்க்குரி.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ம்
சார்ஜ் போடணுங்களா?
சார்ஜு போடணும்னா போட்டுக்கலாங்கண்ணா. முடிஞ்சளவு அது நின்று எரியுங்கண்ணா. பம்பரங்கண்ணா.
பம்பரா சூப்பருங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, நல்லா சுற்றுங்கண்ணா.
சுத்துங்களா?
ஆமாங்கண்ணா, டபுள் கலரில் சுற்றுங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா.
ம் கலர் ராக்கெட்டுங்கண்ணா, கலர்ஃபுல்லாக இருக்குங்கண்ணா.
கலர் கலர்ஃபுல்லாக இருக்குங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க சூப்பருங்கண்ணா.
டிஸ்கோ வீல்ண்ணா.
Disco wheel
ஆமாங்கண்ணா, டிஸ்கோ டிஸ்கோ டான்ஸ் ஆடுங்கண்ணா.
டான்ஸ் ஆடுங்கண்ணா.
ஆ
நல்லா இருக்குங்கண்ணா.
பத்து சிஎம் கலரில் ரெண்டு பாக்ஸுங்கண்ணா.
ரெண்டு பாக்ஸுங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
பதினஞ்சு சிஎம் எலக்ட்ரிக்கில் ஒரு பாக்ஸுங்கண்ணா.
ஒரு பாக்ஸுங்க.
ஆ பதினஞ்சு சிஎம் கலரில் ஒரு பாக்ஸுங்கண்ணா.
ஒரு பாக்ஸுங்க.
முப்பது சிஎம் எலக்ட்ரிக்கில் ஒரு பாக்ஸுங்கண்ணா.
ஒரு பாக்ஸுங்க.
ஆமாங்கண்ணா. கலர் கோட்டி லாங் ஒரு பாக்ஸுங்கண்ணா.
லாங்குங்க. கலர் கோட்டிங்க.
ஆமாம்,
புஷ்பானம் தானுங்கண்ணா?
புஷ்வானந்தாங்கண்ணா.
சரிங்க.
புல்லட் ஒரு பாக்ஸுங்கண்ணா.
புல்லட்டுங்க.
ஆமாம். ஹைட்ராபாம் கிரீன் ஒரு பாக்ஸுங்க.
ஹைட்ராபா சூப்பருங்க.
ஒன்றடி சாட்டை.
சாட்டை
ஆமாங்கண்ணா, ஒரு பா ரெண்டு பாக்ஸுங்கண்ணா.
சாட்டைங்க எடுத்து வச்சுட்டா வீசுனா
ரெண்டு பாக்ஸுங்க. ஆ நல்லா இருக்குண்ணா,
சேஃப்டியாக சேஃப்டியாக
சேஃப்டியாக இருக்குங்கண்ணா. கிரவுண்ட் சக்கரம் ஸ்பெஷல்ண்ணா ஒரு பாக்ஸுண்ணா.
சூப்பருங்கண்ணா.
கிரவுண்ட் சக்கரம் பிக்குண்ணா ஒரு பாக்ஸ்.
பெருசுங்க.
ஆ பிக்குனா சின்னதுங்க, இது சின்ன சைஸாக தான் இருக்குங்கண்ணா.
ஆ big. Okay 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 புரியுது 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 புரியுதுங்க.
Special. ஆமாம், மக்கள் நிறையா அது எல்லாரும் பிக்குனா பெருசாகவே இருக்கணும், கன்ஃபியூஷன் ஆகுறாங்கண்ணா.
கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. கன்ஃபியூஸ் ஆகிக்கிறேன். நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேங்க சார்.
டீலக்ஸ்னா தானே நம்ம பட்டாசுல பொறுத்தளவில் டீலக்ஸ்னா தானே பெருசாக இருக்கும்.
ஓகே ஓகே பிக்னா சிறுசாக இருக்கு.
ஆ பிக்குனா சிறுசாக தான் இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா ஓகேங்க.
ஆ
அந்த வருஷம் ஃபுல்லாக அதுக்காக உழைக்கிறேண்ணா. நாளை ஒரு நாளைக்கே தானே
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. பாம்பு மாத்திரைங்கண்ணா ஒரு டஜனுங்கண்ணா.
பாம்பு மாத்திரைங்க. படம் எடுக்கணுங்க.
படம் எடுத்துருண்ணா.
சரிங்க.
ட்ரை கலர் ஃபவுண்டைன் ஒரு பாக்ஸுங்கண்ணா.
ட்ரை கலர் ஃபவுண்டைன்.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ.
ஃபைனலாக நமக்கு லோட் பண்ணியாச்சு. லோட் பண்ணி நமக்கு நம்மளோட அட்ரஸ்க்கு அவங்க டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சிடுவாங்க. நம்ம பிக்கப் பண்ணிவிட்டு தீபாவளியை கொளுத்து கொளுத்து கொளுத்த வேண்டியதுதான். ஹாப்பி தீபாவளி. சேஃப்டியாக கொண்டாடுங்க, குடும்பத்தோட நிம்மதியாக சந்தோஷமாக. ஓகே, நன்றி, வணக்கம்.